ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே. துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
இன்று ஒரு வசனம்.
அவர் தீயோர் மேலும் நல்லோர் மேலும் தமது சூரியனை உதிக்க பண்ணி, நீதியுள்ளவர்கள் மேலும் அநீதியுள்ளவர்கள் மேலும் மழையை பெய்ய பண்ணுகிறார். மத்தேயு 5:45. கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். குடும்பத்திலே ஒரு பிள்ளை பிறந்து விட்டால் அந்த குழந்தை யாரை போல இருக்கிறது என்று ஒரு போட்டியை ஆரம்பித்துவிடும். ஒரு அப்பா தன் குழந்தை சிரிக்கும் போது தன்னை போலும் அழும்போது அம்மா போலும் இருப்பதாக கூறினார். பாவ மனிதராகிய நமக்கே நமது பிள்ளைகள் நம்மை போல் இருக்க வேண்டும் என்ற ஆசை இருக்கும்போது பரிசுத்தராகிய பரமபிதா தமது பிள்ளைகள் தம்மை போல இருக்க வேண்டும் என்று விரும்புவாரே. நாம் ஆண்டவரின் பிள்ளைகள், நாம் அவரால் ரட்சிக்கப்பட்டுள்ளோம். பரலோகத்தில் இருக்கிற பிதாவுக்கு புத்திரராய் இருக்க இயேசு சில காரியங்களை குறிப்பிடுகிறார். அவை சத்துருக்களை சிநேகிக்க வேண்டும், சபிக்கிறவர்களை ஆசீர்வதிக்க வேண்டும், பயக்கிறவர்களுக்கு நன்மை செய்ய வேண்டும், நிந்திக்கிறவர்களுக்கும் துன்பப்படுத்துகிறவர்களுக்கும் ஜெபம் பண்ண வேண்டும். சொல்லுவது லகுவு, செய்வது கஷ்டம் என்று தோன்றுகிறதா? இயேசு சொல்லுவதோடு நின்றுவிடவில்லை, அவர் செயலிலும் செய்தும் காட்டினார். அதையே நாமும் செய்து அவருடைய புத்திரர் என்று உலகுக்கு காட்டும்படி வலியுறுத்துகிறார். ஆனால் நாமோ நம்மை பயக்கிறவர்களை கண்டால் முகத்தை திருப்பிக் கொள்கிறோம், சபிப்பவர்களை இன்னும் அதிகமாய் சபிக்கிறோம். இந்த நிலையிலிருந்து நாம் மாற வேண்டும். கர்த்தருடைய வார்த்தைக்கு நாம் கீழ்ப்படிந்து நாம் நடக்க விரும்பினாலே போதும், ஆவியானவர் நமக்கு உதவி செய்வார். நாம் தேவனுடைய பிள்ளைகள் என்று இந்த உலகத்துக்கு சாட்சி பகர்வோம். நம் தேவன் எப்படி தீயோர் நல்லோர் என்று பாராமல், பாரபட்சம் காட்டாமல் மழையையும் உஷ்ணத்தையும் கொடுக்கிறாரே, நாமும் அப்படியே நடந்து கொள்வோம்.
ஜெபம் செய்வோம்.
அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வாதமான இந்த நாளுக்காய், இந்த நாளின் வசனத்திற்காய் நன்றி சொல்லுகிறோம். நன்மைகளின் தேவனே, எங்களை பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்து எங்களை துன்பப்படுத்துபவர்களுக்காக ஜெபிக்கிற ஜெப ஆவியை எங்களுக்கு தந்தருள ஜெபிக்கிறோம். அப்பா, சகல உபத்திரவங்கள், துக்கங்கள், பாவங்களிலிருந்தும் எங்களை விடுவித்து ஜெயமாக வாழும்படி கிருபை தந்தருள ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, நாங்கள் இழந்து போன எல்லாவற்றையும் உம்முடைய மகத்தான வல்லமையின் மூலம் திரும்ப பெற்றுக்கொள்ளவும், எல்லா சூழ்நிலையிலும் உம்மை துதிக்கவும் உங்க கிருபை தந்தருள ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, பொல்லாத மனிதரிடமிருந்து சிறு பிள்ளைகள் பாதுகாக்கப்படவும், இந்த உலகத்தின் தீமைகளிலிருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்ளும் ஞானத்தை வாலிப பிள்ளைகளுக்கு தர வேண்டும் என்றும் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, கஷ்டத்திலும் தேவையில் இருக்கும் மக்களுக்கு பாரபட்சம் இல்லாமல் உதவி செய்யும் மனதை தந்தருளுங்க. அனைத்து மக்களுக்கும் பாரபட்சமின்றி அன்புடனும் சமமாகவும் மரியாதையும் நடத்தும் இருதயத்தை தாங்க. கர்த்தாவே, பசி பட்டினியோடு இருப்பவர்களுக்கு ஆரோக்கியம் கிடைக்க செய்யுங்க. அன்பு கிடைக்காத ஆதரவற்ற மக்களுக்கு அன்பும் ஆதரவும் கிடைக்க செய்து பாதுகாத்துக் கொள்ளுங்க.
வியாதியஸ்தர்கள் உங்க தழும்புகளால் குணமடைவார்களாக. ஆண்டவரே, அனைத்து குடும்பங்களிலும் தேவ சமாதான நிறைவாய் பெருகவும், அனுதின தேவைகள் சந்திக்கப்படவும், பொருளாதாரம் வருமானம் மேம்படவும், வேலை தொழில் வியாபாரம் விவசாயம் ஆசீர்வதிக்கப்படவும் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, இந்த நாளில் பிறந்த நாளை திருமண நாளை நினைவு கூறும் ஒவ்வொருவரின் இருதய விருப்பம் நிறைவேற்றி ஆசீர்வதிங்க. ஆண்டவரே, கொரோனா தொற்றால் பாதிக்கப்பட்ட அனைவரையும் தேவன் விசேஷித்த விதமாக சுகமாக்கும்படியும் மக்கள் பாதுகாப்பாய் வாழவும் தேவன் இரக்கம் செய்ய ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, போலி பட்டங்கள் வழங்கி மக்களை ஏமாற்றி வரும் போலி அமைப்புகள் மீது அரசு தக்க நடவடிக்கை எடுக்கும்படி ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, குடும்பங்களில் தனிமையில் உள்ள பெரியவர்களுக்காகவும் வியாதியோடு இருக்கிறவர்களுக்காகவும் நடக்க முடியாமல் படுக்கையில் இருக்கிற பெரியவர்களுக்காகவும் ஜெபிக்கிறோம். அவர்கள் ஆரோக்கியம் சுகபலத்தோடு காக்கப்படவும் பிள்ளைகள் பெற்றவர்களிடம் அன்பு பாராட்டவும் தேவரீர் கிருபை செய்தருளுங்க. கர்த்தாவே, உஷ்ணகால சூட்டிற்கும் குடிநீர் தேவைகள் சந்திக்கும்படியும் தேவையான மழையை தேவன் தந்தருளுங்க. பயணம் செய்கிறவர்கள் ஆபத்து மோசங்களுக்கு விலக்கி காக்கப்படவும் பாதுகாப்பான பயணம் செய்யவும் கடன் சுமையினால் கஷ்டப்படுகிறவர்களின் துயரம் துடைக்கப்படவும் ஜெபிக்கிறோம். எங்கள் தேசம் ஆசீர்வதிக்கப்படவும் மக்கள் இரட்சகரை அறிந்து கொள்ளவும் ஊழிய தடைகள் அகலவும் மிஷினரி பணிகள் தடையின்றி நடக்கவும் தேச மக்கள் பாதுகாப்பாய் அமைதலாய் வாழவும் தேவன் இரக்கம் செய்திட ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபத்தை கேட்பவரே, அதற்கேற்ற பதில் தருகிறவரே, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபங்கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.